அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்புக்கும் கண்ணியத்திற்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் கருணையினால் நாள்தோறும் சில நல்ல விஷயங்களை அறிந்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே அரஃபாவுடைய தினத்தை பற்றிய இரண்டு சிறப்புகளையும் இரண்டு அமல்களையும் இதற்கு முன்னால் நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த அரஃபாவுடைய நாள் இத்தகைய சிறந்த நாள் என்றால், இந்த அரஃபாவுடைய நாளுக்கு மூன்றாவது சிறப்பாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆயிஷா நாயகி அறிவிக்கிறார்கள், முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி எட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. மாமின் யௌமின் அக்கசர மின் ஐயுத்திகல்லாஹு ஃபீஹி அப்த மினன் நார் மின் யௌமி அரஃபா. அரஃபாவுடைய நாளை விட அல்லாஹு தஆலா அதிகமான அடியார்களை நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கக்கூடிய நாள் வேறு எதுவும் இல்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அரஃபாவுடைய நாள் எவ்வளவு சிறந்த நாள் என்றார். ஏற்கனவே நான் உங்களுக்கு இரண்டு சிறப்புகள் சொல்லியிருக்கிறேன். அல்லாஹுடைய அருள் இறங்குகிற நாள் என்பதாகவும், ஷைத்தான் ஒப்பாரி வைத்து அழுவதாக நான் இரண்டு சிறப்பு சொன்னேன். மூன்றாவது சிறப்பு என்னவென்றால், ஹதீஸிலே வருகிறது, பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹு தஆலா அரஃபாவுடைய நாள் அன்று நரக விடுதலை அளிப்பது மாதிரி மற்ற எந்த காலத்திலையுமே எந்த நாட்களிலையுமே அதிகமான அடியார்களை நரக விடுதலை வழங்குவது இல்லை என்பதாக பெருமானார் சொன்னார். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா மக்களை நரகத்தை விட்டு அல்லாஹு தாலா விடுதலை வழங்குகின்றார். சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், வஇன்னஹு லயதுனு, நிச்சயமா அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நெருங்கி வருகின்றான். சும்மா இபாஹி பிஹிமுல் மலாயிகா, பிறகு அவர்களை கொண்டு அல்லாஹு தாலா மலக்களிடத்திலே பெருமையாக பேசுகிறான். ஃபயகூலு கூறுகிறான், மா அராத ஹாவுலா, இவர்கள் எதை நாடுகிறார்கள் என்பதை அல்லாஹு தாலா பெருமையாக கேட்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அப்படி என்றால் அந்த அரஃபாவிலே தங்கியிருக்கின்ற மக்களை பார்த்து அல்லாஹு தாலா கேட்கிறார். அந்த மக்கள் அந்த அரஃபாவுடைய மைதானத்துக்கெல்லாம் நெருங்கி வருகின்றான்.
மலக்களை பார்த்து அல்லாஹு தாலா பெருமையோடு கேட்கிறான், இந்த அடியார்கள் என்ன செய்கிறார்கள், எதை நாடுகிறார்கள் என்று அல்லாஹு தாலா கேட்கிறான். என்று சொன்னால் அந்த அரஃபாவுடைய மைதானத்திலே இந்த உலகத்திலே என்ன செய்யறார், எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பதவியிலே இருந்தாலும் சரி, எல்லோரும் ஒரே ஆடையிலே ஒரே இடத்தில் என்ன செய்கிறார்கள், தரையிலே படுத்திருக்கிறார்கள் இல்லையா? இந்த நிலையை கண்டு அவர் அல்லாஹ்விடத்திலே அழுவது மன்றாடுவதை கண்டு அல்லாஹு தாலா கேட்கிறார், இந்த அடியார்கள் எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறார்கள், எவ்வளவு உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கிறார், உயர்ந்த நிலையில இருந்தாலும் கூட மிக எளிய முறையிலே வந்துட்டு எல்லோரும் சமமாக வந்து என்ன செய்கிறார்கள், இந்த மைதானத்திலே திறந்த வழி மைதானத்திலே படுத்து அழுகு அழுகிறார் புலம்புகிறார் என்று சொன்னால் இந்த அடியார்கள் எதை நாடுகிறார்கள், அவர்கள் எதை நாடுகிறார்கள், அது எவர் அவர்கள் எதை கேட்டால் நான் தருகிறேன் என்று சொல்லி அல்லாஹ் பெருமையோடு கேட்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆக இந்த நாள் நரக விடுதலை வழங்குகின்ற நாள். அதனால அல்லாஹு தாலா நம்மை கண்டும் அல்லாஹு தாலா பெருமை அடைகிறான், நம்மை கண்டும் அல்லாஹு தாலா பெருமை அடைகிறான். அதனால நாமும் என்ன செய்கிறோம்? இதுல இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த அரஃபாவிலே அந்த மக்கள் என்ன செய்கிறார்கள், நோன்பாளிகள் அந்த அரஃபாவில் வந்து செய்வாங்க, ஹாஜிகள் தங்குறாங்க இல்லையா, தங்கி அல்லாஹ்விடத்தில் மன்றாடுகிறார்கள். அந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா மற்றவர்களுக்கு வழங்க வேண்டும், அரஃபாவிலே தங்காத ஹஜ் செய்யாத மக்களுக்கும் வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹு தாலா அரஃபாவுடைய நோன்பை ஹாஜிகள் அல்லாதவருக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறார். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், ஹாஜிகள் அரஃபா என்று நோன்பு வைக்கக்கூடாது, ஹாஜிகள் அரஃபாவிலே நோன்பு வைக்கக்கூடாது. அவர் அந்த இடத்திலே என்ன அரஃபாவிலே தங்கியிருந்து என்ன அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். அரஃபாவிலே தங்கணும்னா ஹஜ்ஜு கூடாது. பெருமானார் சொல்லுவாங்க, ஹஜ் அரஃபா, ஹஜ்ஜுனாவே அரஃபா தான், ஹஜ்ஜுனாவே அரஃபா தான். அரஃபாவிலே குறைந்தபட்சம் அது இரண்டு ரக்கா தொழுகிற அளவுக்கு அமர்ந்தால் தான் ஹஜ்ஜே கூடும், இல்லைன்னா ஹஜ்ஜே கூடாது. அப்ப என்ன செய்வார் அப்படின்னா, ஹாஜிகளுக்கு வந்துட்டு அரஃபாவுடைய இடம் மிக முக்கியமானது. அந்த இடத்தில் அவர் தங்க வேண்டும், அல்லாஹ்விடத்தில் அழுது புலம்பி மன்றாடி துவா செய்ய வேண்டும். அதை கண்டு அல்லாஹ் தஆலா பெருமை அடைகின்றான். அந்த ஹாஜிகளுடைய நன்மையை மற்றவர்களும் பெற வேண்டும் என்பதற்காகத்தான் மற்றவர்களால் நோன்பு வைக்குமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். சரி, அப்ப மூணாவது சிறப்பு நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நரக விடுதலை வழங்குகின்ற நாள். அல்லாஹ்விடத்தில் என்ன செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் நாம் அதிகமாக நரக விடுதலை அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். அல்லாஹ் தஆலா யா அல்லாஹ் மூமினான மக்கள் எல்லோருக்கும் நரகத்தில் விடுதலை வழங்குவாயாக, எங்களுக்கு வழங்குவாயாக என்று நாம் துஆ செய்ய வேண்டும். இது மூன்றாவது சிறப்பு. மூன்றாவது அமல் என்னவென்று சொன்னால், நான் உங்களுக்கு நேற்று ரெண்டு அமல் சொன்னேன். ஒன்னு அரஃபா என்று துஆ செய்தல் பொதுவாக, சரியா? ஒன்னு. ரெண்டாவது ஒரு நான்காம் கலிமா ஓதலை நான் சொன்னேன். மூன்றாவது அமல் என்னவென்று சொன்னால், இந்த அரஃபா அன்று நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. அரஃபா அன்று என்ன வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. ஹதீஸிலே வருகிறது, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, அரஃபாவுடைய நாளிலே நோன்பு வைப்பதன் காரணமாக இரு வருடங்களுக்குடைய பாவங்களுக்கான பரிகாரமாக சொன்னார்கள். அபூ கத்தாலா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபிலே வருகிறது, சியாம் யௌமி அரஃபா அஹதசிபு அலல்லாஹி ஐ யுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு வ சனத்தல்லதி பாதஹு. அரஃபாவுடைய நாள் என்பது கடந்த ஓராண்டு மற்றும் வரக்கூடிய ஓராண்டு, அதாவது முன்பின் இரண்டு ஆண்டுகள் வந்துட்டு பாவங்களுக்கான பரிகாரம் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதனால அரஃபா வந்து என்ன செய்ய வேண்டும்? நோன்பு வைக்க வேண்டும். அந்த நோன்பு வைப்பது இரண்டு ஆண்டுகளுக்கான இரண்டு வருடங்கள் என்ன செய்யறது, இரண்டு ஆண்டுகள் வந்து நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்பட்ட ஏற்பட போகிற சிறிய குற்றங்களுக்கான பரிகாரம் என்பதாக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இந்த ஹதீஸ் நிறைய வருகிறது. ஹஜ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் கூட வருகிறது. மன் சாம ஐயாமல் அஷரி குத்திபலஹு பிக்குல்லி யௌமின் சௌம சனத்தின். இந்த நாளையிலே இந்த என்ன செய்யறது, இந்த துல்ஹஜ் மாதம் இருக்கிறது இல்லையா, இந்த பெற வந்துட்டு ஒண்ணுல இருந்து எட்டு வரைக்கும் நான் வைக்கக்கூடிய ஒவ்வொரு நோன்புகளுக்கும் ஓராண்டு என்ன செய்யறது, ஓராண்டு என்ன செய்ய குத்திபலஹு பிக்குல்லி யௌமின், ஒவ்வொரு ஒரு ஒரு வருஷம் நோன்பு வைத்த நன்மை என்ன செய்ய வழங்கப்படுகிறது. அதே மாதிரி வந்துட்டு என்ன செய்யறது, நம்ம வந்துட்டு ஒரு அரஃபா அன்னைக்கு வந்து நாம் நோன்பு வைக்கிற நேரத்திலே குத்திபல குத்திபலகு சோமசனத்தை இரண்டு ஆண்டுகள் நோன்பு வைத்த நன்மை உண்டு என்பதாக பெருமானார் சொன்ன ஹதீஸும் பதிவு செய்யப்படுகிறது. நான் முதல்ல சொன்ன ஹதீஸ்ல இரண்டு வருடங்கள் குற்றங்களுக்கான பரிகாரமாக வருகிறது. அபு கத்தாலாவுடைய ரிவாயத்திலே, ஜாபிர் ரலியல்லாஹு ரிவாயத்திலே வருகிறது, மற்ற நாட்களிலே நோன்பு வைக்கிற நேரத்திலே ஓராண்டு நோன்பு வைத்த நன்மை என்பதாகவும், அரஃபா ஆண்டு நோன்பு வைக்கிற நேரத்திலே இரண்டு ஆண்டுகள் நோன்பு வைத்த நன்மை கிடைப்பதாகவும் ஹதீஸிலே பதிவு செய்யப்படுகிறது. அதனால் என்ன செய்ய வேண்டும், இந்த அரஃபா ஆண்டு நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது ஒரு செய்தி. இதில் நாம் இன்னொரு விஷயத்தை விளங்க வேண்டும். பொதுவாக வந்துட்டு இந்த அரஃபாவுடைய நாள் இருக்கா இல்லையா, இந்த வருஷம் வந்துட்டு அது வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கலாமா அப்படின்னா மார்க்க ரீதியாக வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது. ஒரு சட்டம், அதுக்கான விளக்கத்தை உங்களுக்கு சொல்கிறேன், ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். பொதுவா வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைப்பதை மார்க்கம் தடை செய்கிறது. ஹதீஸிலே வருகிறது, புகாரி ஷரீஃபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாவது ஹதீஸ், பெருமானா சொல்வாங்க, லா யசூமன்ன அஹதுக்கும் யௌமல் ஜும்மா இல்லா யௌமன் கபலஹு அவ் பாதஹு. வெள்ளிக்கிழமை மட்டும் நீங்கள் நோன்பு வைக்காதீர்கள், ஒரு நாள் முந்தியோ அல்லது ஒரு நாள் பிந்தியோ நீங்கள் சேர்த்து நோன்பு வைக்கிறதா பெருமானா சொன்னார். ஒன்று. அதே மாதிரி முகமது பின் உப்பாத் அறிவிக்கிறாங்க, சால்து ஜாபிரன் நஹா நஹ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் சௌமி யௌமில் ஜும்மா, ஜும்மாவுடைய தினத்தன்று நோன்பு வைப்பதை பெருமானார் தடை செய்தாரா என்று ஜாபிர் அல்லாஹ்விடத்திலே நான் கேட்டேன். யார் சொல்றா? முகமது உபா உபாத் சொல்றாரு. ஜாபிர் அல்லாஹ்விடத்திலே நான் கேட்டேன், வெள்ளிக்கிழமை பெருமானார் நோன்பு வைப்பதை தடை செய்தார்களா என்பதாக. அவங்க ஆம் என்பதாக சொன்னார்கள். புகாரி ஷரீஃபினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஹதீஸ் ஒன்று. அதே மாதிரி இன்னொரு ஹதீஸ் வருகிறது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்றாங்க, தன்னுடைய மனைவியான ஜுவேரியா அல்லாஹ் வர்றாங்க.
ஜுவேரியா ரலியல்லாஹு வர்றாங்க, நோன்பு வச்சிருக்காங்க, வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சிருக்காங்க. அப்ப என்ன செய்றாங்க? பெருமானார் கேட்டாங்க, நேத்து நோன்பு வச்சியான்னு கேட்டாங்க. அவங்க நோன்பு வைக்கிறத கண்டு, வெள்ளிக்கிழமை நோன்பு வச்சிருக்கிறத கண்டு கேட்டாங்க, அசபத்தி அசும்தி அம் அசும்தி அம்சி, நீ வந்து நேத்து நோன்பு வச்சியான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. நாளைக்கு நோன்பு வைக்க அந்த நாடு நாடி நாடுகிறாயா, நாளைக்கு நோன்பு வைக்க போறியான்னு கேட்டாங்க. இல்லைன்னு சொன்னாங்க. அப்படி என்ன நோன்பை விட்டு விடுன்னு சொன்னாங்க. இப்ப மூன்று ஹதீஸ்கள் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஒன்று, பெருமானார் தெளிவாகவே சொன்னார்கள், வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து பெருமானார் நோன்பு வைப்பதை வந்து வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்கிறதை தடை செய்தாங்களா அப்படிங்கிற கேள்விக்கு ஜாபிர் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஆம்னு சொல்றாங்க. ஜுவேரியா ரலியல்லாஹு நோன்பு வைக்கிற நேரத்துல நேற்று நோன்பு வச்சான்னு கேட்கறாங்க, இல்லைன்னா நாளைக்கு நோன்பு வைக்க போறியா அப்படின்னு இல்லைன்னாங்க. அப்படி ஏதாவது வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்காத நோன்பு விட்டுருன்னு சொன்னாங்க. ஹதீஸ்ல வருகிறது. சரி, அப்ப என்ன சொல்றாங்க? வெள்ளிக்கிழமை மட்டும் தனியாக நோன்பு வைக்க கூடாது என்பதாக பெருமானார் தடை செய்தார்கள். ஏன் பெருமானார் தடை செய்தார்கள் அப்படின்னா, அதாவது யூதர்களுக்கு சனிக்கிழமை சிறந்த நாள், கிறிஸ்தவர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை சிறந்த நாள். ஒவ்வொரு உம்மத்துக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு நாளை சிறந்த நாளாக கொடுத்தான். அப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த நாட்களிலே நோன்பு வைத்து அந்த நாளை கண்ணியப்படுத்தினார்கள். யூதர்கள் சனிக்கிழமை நோன்பு வைப்பாங்க, கிறிஸ்தவர்கள் ஞாயிற்றுக்கிழமை நோன்பு வைப்பாங்க. அந்த நோன்பு வைத்து அந்த நாளை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த யூதர்களுக்கும் கிறிஸ்தவருக்கும் மாறு செய்வதாக பெருமானார் சொல்லுவாங்க, ஹாலிஃபுல் யஹூத வன் நசாரா. அந்த யூதர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் மாறு செய்வதாக பெருமானார் சொல்லுவாங்க எல்லா விஷயத்திலையுமே. அந்த அடிப்படையில அவர்கள் நோன்பு வைக்கிற காரணத்தினால் அவருக்கு மாறு செய்வதற்காக வேண்டி நோன்பு வைக்க கூடாது என்பதாக பெருமானார் சொன்னார்கள் என்பது ஒரு காரணம். இரண்டாவதாக, அல் ஜும்மாத்து ஈதுல் ஃபுகராய் வல் மசாக்கீன், வெள்ளிக்கிழமை என்பது ஏழைகளுக்கான பெருநாள் என்பதாக பெருமானார் சொன்னாங்க. அவர் பெருநாள் அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது இல்லையா? அதே மாதிரி என்ன செய்வார்? அதே மாதிரி தான் என்ன செய்யறது, ஜும்மா அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது என்பதாக பெருமானார் தடை செய்தார்கள் என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். அதனால பொதுவாகவே வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்க கூடாது என்பது ஒரு செய்தி. சரி, அடுத்த செய்திக்கு வாங்க. அப்படி என்றால் அரஃபாவுடைய நாள் வெள்ளிக்கிழமை வருகிறது, அப்ப நோன்பு வைக்கலாமா என்றால் வைக்கலாம். அரஃபாவுடைய நோன்பு வைக்கலாம். மற்ற காலங்களில் வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கக்கூடாது. ஆனா அரஃபாவுடைய நாளை வந்து என்ன செய்யலாம், வெள்ளிக்கிழமை வருகிற காரணத்தினால் அரஃபாவுடைய நோன்பை வைக்கலாம் என்பது மட்டுமல்ல, வைக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஹதீஸ்ல இருக்கு பெருமானார் ஒரு விளக்கம் சொல்கிறார். ஏன்னு சொன்னால் ரெண்டு விளக்கம் எழுதுறாங்க. முதல் விளக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அரஃபா அன்று அரஃபாவுடைய நோன்பை நம்ம வெள்ளிக்கிழமை வைக்கிறோம் இல்லையா, அது நான் வெள்ளிக்கிழமை என்பதற்காக வைக்கல. ஏன்னா பெருமானார் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. வெள்ளிக்கிழமை என்பதற்காக நோன்பு வைக்கல, மாறாக அரஃபாவுடைய நோன்பை நாம் வைக்கின்றோம். அது அரஃபா எந்த நாள் வந்தாலும் நோன்பு வைக்க போறோம். அது வெள்ளிக்கிழமை வந்ததுனால வைக்கிறோமே தவிர பெருமானார் வெள்ளிக்கிழமை நோன்பு வைக்க கூடாதுன்னு சொன்னாங்க. நான் வைப்பதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், வெள்ளிக்கிழமை நம்ம நோன்பு வைக்கல, அரஃபாவுடைய நோன்பு வைக்கின்றோம். அதனால நிய்யத்துகள் வேறாக இருக்கிற காரணத்தினால் வைக்கிறது தப்பில்லை என்பதாக ஒரு செய்தி.
இரண்டாவதாக விளக்கம் எழுதுறாங்க, ஹஜ்ரத் அபூ ஹுரைரா அறிவிக்கிறாங்க, முஸ்லிம் ஷரீஃபினுடைய ஆயிரத்தி நூத்தி நாற்பத்தி நாலாவது ஹதீஸ். பெருமானார் சொல்வாங்க, லா தஹ்தஸ்ஸு லைலத்துல் ஜும்ஆத்தி பி கியாமின் மின் பைனில் லயாலி. வெள்ளிக்கிழமை இரவு மட்டும் நீங்கள் செய்ய யாருங்க வணக்கத்துக்காக குறிப்பார்க்காதீர்கள். மற்ற எந்த இரவுலையுமே வணக்கம் செய்யாம வெள்ளிக்கிழமை இரவை மட்டும் தொழுவதற்காக வேண்டி நீங்கள் குறிப்பாக்காதீர்கள். வலா தஹ்தஸ்ஸு யௌமுல் ஜும்ஆத்தி பி சியாமின் மின் பைனில் ஐயாமி. அதே மாதிரி மற்ற எந்த நாட்களையுமே நோன்பு வைக்காம வெள்ளிக்கிழமையை மட்டும் நோன்பு வைப்பதற்கு குறிப்பாக்காதீர்கள் என்று சொல்லிவிட்டு பெருமானார் ஒரு செய்தி சொன்னாங்க, இல்லா யகூன ஃபீ சௌமின் யசூமுஹு அஹதுக்கும். என்றாலும் கூட ஒருவர் வழமையாக வைக்கின்ற நோன்பு வெள்ளிக்கிழமை வந்து விட்டாலே தவிர என்பதாக பெருமானார் சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல என்ன சொல்றாங்க, மற்ற எந்த இரவுலையும் வணங்குறது இல்லை, வெள்ளிக்கிழமை நைட்டு மட்டும் தொழுகிறது இது கூடாது. அதே மாதிரி மற்ற எந்த காலத்திலுமே தொழுகிறது இல்லை. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை என்ன செய்யறது, மற்ற காலங்களில் தொழுவா, வெள்ளிக்கிழமை இரவு மட்டும் தொழுவா, அது தவறு. அதே மாதிரி மற்ற எந்த நாட்களும் நோன்பு வைக்கிறது இல்லை, வெள்ளிக்கிழமை மட்டும் நோன்பு வைக்கிறது இதுவும் தவறு. சொல்லிவிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, ஆனால் வழமையாக அவர் வைக்கின்ற நோன்பு வெள்ளிக்கிழமை வந்தாலே தவிர என்பதாக பெருமானார் சொல்வார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவர் வந்து வழமையாக நோன்பு வைக்கிறார், ஏதோ ஒரு காரணத்துல நோன்பு வைக்கிறார், அது வெள்ளிக்கிழமை வந்தால் வைக்கலாம். அதுக்கு என்ன அறிஞர்கள் நமக்கு விளக்கம் சொல்றாங்க அப்படின்னா, உதாரணமாக ஒரு மனிதர் வந்துட்டு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடிய வழமை உடையவராக இருக்கிறார். பெருமானார் சொல்லுவாங்க, நோன்பிலே சிறந்த நோன்பு தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்புன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சஹாபிக்கு வந்து சொல்ல விளக்க சொல்லுவாங்க. ஒரு சஹாபி அதிகமா நோன்பு வைக்கணும்னு ஆசைப்படுவார். பெருமானாத்துல கேட்கிற நேரத்துல பெருமானார் சொல்லுவாங்க சொல்லுவாங்க முதல்ல வந்து என்ன செய்வாங்க, மாசத்துல மூணு நாள் நோன்பு வைன்னு சொல்லுவாங்க. அவர் எனக்கு இன்னும் அதிகப்படுத்தி தாங்கன்னு கேட்பார். அப்புறம் வாரத்துல ரெண்டு நாள் நோன்பு வைக்கும்பாங்க, திங்கள் வியாழன் நோன்பு வைக்கும்பாங்க. இன்னும் எனக்கு அதிகமாக தாருங்க, நான் இன்னைக்கு அனுமதி கொடுங்க, நான் நிறைய நோம்புக்கு ஆசைப்படுகிறேன் போது அப்பதான் பெருமானார் சொல்லுவாங்க, நோன்பிலே சிறந்த நோன்பு அஃதல் சியாமி சியாமி தாவூத் அலைஹிஸ்ஸலாம், நோன்பிலே சிறந்தது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுடைய நோன்பு. அவங்க ஒரு நாள் நோன்பு வைப்பாங்க, ஒரு நாள் நோன்பு விடுவாங்க, இதுதான் ஃபைனல், இதுக்கு மேல அனுமதி இல்லைன்னு சொல்லுவாங்க. தொடர்ந்து நோன்பு வைப்பதை பெருமானார் தடை செய்வார்கள், டெய்லி நோன்பு பெருமானார் தடை செய்வார்கள். சரி, எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு மனிதர் வந்துட்டு என்ன செய்கிறார், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடிய வளமை உடையவராக இருக்கிறார். அப்படி அவர் நோன்பு வைக்கிற நாள் என்ன செய்யறது, வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் என்ன செய்யலாம், தாராளமா நோன்பு வைக்கலாம். புதன்கிழமை நோன்பு வச்சிருந்தாரு, வியாழக்கிழமை நோன்பு விட்டுட்டாரு, இப்ப வெள்ளிக்கிழமை வருது, இப்ப வெள்ளிக்கிழமை என்ன செய்யறது, தாராளமா வைக்கலாம். என்று சொன்னால் அவர் வளமையாக வைக்கின்ற நாள் வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் வைக்கலாம். ஒரு செய்தி. இன்னொரு செய்தியாக எழுதுகிறார்கள், சில பேர் என்ன செய்யறாங்க, ஒரு மாசத்துடைய முதல் பிறையில அல்லது மாசத்துடைய கடைசி பிறையில வந்து நோன்பு வைக்கக்கூடிய ஒரு வளமை அவருக்கு இருந்துச்சு. அவங்கள பெரும்பாலும் பெண்கள் நிறைய நோன்பு வைக்கிறாங்க. ஒரு தலைப்பறையில் நோன்பு வைக்கக்கூடிய ஒரு வளம் இருக்கு, அல்லது கடைசியில பிறை நோன்பு வைக்கக்கூடிய ஒரு வளம் உள்ளவங்களாக இருக்காங்க. அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அன்னைக்கு தலைப்புறை வந்து வெள்ளிக்கிழமை வந்துருச்சு, என்ன செய்யறது? தாராளமாக நோன்பு வைக்கலாம். இது ஒரு இது இது ஒரு இன்னொரு விஷயத்தை எழுதுகிறார். என்ன சொல்றாங்க? மூணாவதாக எழுதுறாங்க. அதாவது ஒரு மனிதன் ஒரு நேர்ச்சி செய்கிறார். என்ன நேர்ச்சி செய்யறாரு? யா அல்லாஹ், என்னுடைய உடல் நலம் ஏற்பட்டு விட்டால், அவர் உடம்பு சரியில்லாம வந்தார், எனக்கு உடல்ல வந்து ஆரோக்கியம் ஏற்பட்டு விட்டால் நான் அடுத்த நாள் நான் நோன்பு வைக்கிறேன்னு அவர் சொன்னார். நேர்ச்சிங்கிறது ரெண்டு வகையா இருக்குது. ஒன்று, அதாவது நதிரை முத்தலக்கிழாக சொல்வார், பொதுவான நேர்ச்சி. யா அல்லாஹ், எனக்கு வந்து உடல் சௌரியம் ஆயிடுச்சு அப்படின்னா நான் ஒரு நாள் நோன்பு வைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார்னா என்னைக்கு வேணாலும் வைக்கலாம். அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வைக்கக்கூடாது. நதிரை முஐயன் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு நேர்ச்சி செய்கிறார். என்ன செய்யறாரு அவர்? வந்து என்ன சொல்றாரு? எனக்கு யா அல்லாஹ், எனக்கு உடல் ஆரோக்கியம் ஏற்பட்டுச்சுன்னா நான் அடுத்த நாள் நான் நோன்பு வச்சிருன்னு சொன்னார். உடம்பு சரியில்லாதவர் வியாழக்கிழமை சௌரியம் ஆயிட்டார். வேணா வெள்ளிக்கிழமை நோம்புக்கு ஒரு கடமையாக ஆகிவிடும். அந்த நாள் என்ன செய்ய நோன்பு வைக்கணும். அவ என்ன செய்யறாங்க சொல்றாங்க, அதாவது வெள்ளிக்கிழமை விட்டு நோன்பு வைக்காதீங்க, ஆனால் வழமையாக வைக்கின்ற நோன்பு வெள்ளிக்கிழமை வந்து விட்டால் வையுங்கள். வழமையாக வைக்கிற நோன்புனா என்ன சொல்றாங்க? அதுக்கு தான் சொல்றாங்க, ஒண்ணு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடிய வழமையுடையவராக இருந்தாலோ, அல்லது மாசத்துடைய முதல் பிறையோ கடைசி பிறையோ வைக்கக்கூடிய வழமையுடையவராக இருந்தாலோ, அல்லது குறிப்பிட்ட ஒரு நேர்ச்சை செய்தார், அந்த நேர்ச்சை என்பது வெள்ளிக்கிழமை வந்து விட்டாலோ அன்னைக்கு வைக்கலாம் என்பதாக கூறுகிறார். அந்த அடிப்படை என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த அரஃபாவுடைய நாள் என்ன செய்யறது, வெள்ளிக்கிழமை வந்து விட்டாலும் வைக்கலாம் என்பதாக அறிஞர் பெருமக்கள் எழுதுகிறார்கள். எனவே என்ன செய்யலாம், அரஃபாவுடைய அன்று நோன்பு வைக்கக்கூடிய வளமை நோன்பு வைக்கக்கூடிய மக்களாக இருக்கிறது ஒரு செய்தி. அதே மாதிரி இன்னும் ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடறேன். அந்த அரஃபாவுடைய அன்று இரவு இரவிலே வணங்குவது சுன்னத்தாக இருக்கிறது, சிறந்ததாக இருக்கிறது. ஏன்னா ஹதீஸ்ல ஒரு செய்தி வருகிறது, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஆத் பின் ஜபல் அறிவிக்கிறாங்க, மன் அஹ்யல் லயாலியல் ஹம்ஸ் வஜபத் லஹுல் ஜன்னah, யார் ஐந்து இரவுகள் நின்று வணங்குகிறார்களோ அவருக்கு சொர்க்க வாஜிப்னு பெருமானார் சொல்லுவாங்க. அதுல மூன்று இரவுகள் வந்துட்டு என்ன செய்யும், தொடர்ந்து இதிலே தான் வருகிறது. இது ஒன்று லைலத்துல் தர்வியா, பிற எட்டு துல்ஹஜ் மாதத்தினுடைய எட்டு இரவு, அது மாதிரி வந்துட்டு அரஃபாவுடைய இரவு, அது மாதிரி என்ன செய்யறது அந்த ஹஜ் பெருநாளுடைய இரவு, அது மாதிரி நோன்பு பெருநாளுடைய இரவு, ஷாபான் மாதத்திலே பதினைந்து பதினைந்துடைய இரவு. இந்த ஐந்து இரவுல யார் நின்று வணங்குகிறார்களோ இவருக்கு சொர்க்க வாஜிபாக பெருமானார் சொல்லுவாங்க. அதனால என்ன செய்யணும் அப்படின்னா, இப்ப நம்ம பிற எட்டு எனக்கு வருது, பிற ஒன்பது வந்து வெள்ளிக்கிழமை, சரியா? அப்ப வந்து பிற எட்டு வந்து என்ன செய்யும், வியாழக்கிழமை வருகிறது. அப்படி என்றால் நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு புதன்கிழமை, நாளைக்கு நைட்டு, நாளைக்கு நைட்டு என்ன செய்யணும் அப்படின்னா புதன் இரவு, வியாழன் இரவு, வெள்ளி இரவு வரக்கூடிய இந்த மூன்று இரவுகளிலே நம்மால் முடிந்த அளவுக்கு வந்து செய்ய வேண்டும், தொழக்கூடியவராக இருக்க வேண்டும். இப்படி தொழுதல் என்பது எவ்வளவு முடியுமோ அவ்வளவு, விடிய விடிய தொழுகணுங்கிறதெல்லாம் சொல்ல, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்யுங்க. எந்த வணக்கத்தை முடியுமோ அந்த வணக்கத்தை செய்யுங்க. முழுசா தொழுகிட்டே இருக்கணுங்கிறதுல கொஞ்ச நேரம் தஸ்பீஹ் ஓதலாம், கொஞ்ச நேரம் குர்ஆன் ஓதலாம், ஏதோ உங்களால் முடிந்த அளவுக்கு இந்த மூன்று இரவுகளிலே என்ன செய்யணும், நாம் நின்று வணங்கினால் இபாதத் செய்தால் நமக்கு சொர்க்கவாதிகளாக பெருமானார் சொன்னார்கள். கேட்டதை கடைபிடிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பி ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு.